நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மனமித்ரா என்ற பெயரில் வாட்ஸ்அப் மூலம் பல்வேறு சேவைகள் வழங்கும் திட்டத்தை ஆந்திர அரசு தொடங்கியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் தரிசன டிக்கெட் வாட்ஸ்அப் மூலம் பெறலாம். விருப்பங்களை தேர்ந்தெடுத்து விவரங்கள் வழங்கியவுடன் டிஜிட்டல் ரொக்க பணம் செலுத்தும் கேட்வே உடனடியாக தோன்றும். பணம் செலுத்தியவுடன் டிக்கெட் வாட்ஸ்அப் வாயிலாக அனுப்பப்படும். டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு மற்ற கோவில்களுக்கு செல்லலாம் என ஆந்திர அரசு அறிவித்துள்ளது. சேவையை பெற 9552300009 என்ற அரசு வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் என்று குறுஞ்செய்தி அனுப்ப வேண்டும். உலகில் எந்த நாடுகளிலும் இல்லாத மாபெரும் சிலை, மிக விலை உயர்ந்த சிலை, சிவபெருமான் சிலை முழுமையாக தங்கத்தினாலே செய்யப்பட்டு குஜராத்தில் இன்று திறக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாவது பெரிய வங்கியான BBCE குழுமம் 2025ஆம் ஆண்டில் பிட்காயின் மற்றும் பிற கிரிப்டோ கரன்சிகளில் முதலீடு செய்ய வாடிக்கையாளர்களை அனுமதிக்க திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பிட்காயின் உட்பட அனைத்து கிரிப்டோ கரன்சிகளையும் 2025 முதல் முதலீடு செய்யலாம் என முன்னணி பிரெஞ்சு வங்கி அதிரடியாக அறிவிப்பு. நமது மத்திய அரசு இப்பொழுது PM Vidyalakshmi scheme தொடங்கியுள்ளது. ஸ்டூடெண்ட் எஜுகேஷன் லோன் முற்றிலும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அப்ளிகேஷன் ப்ராசஸ் டாக்குமெண்டை சப்மிட் செய்து அப்ரூவல் வாங்கிக் கொள்ளலாம். இது மேற்படிப்பு பயிலுபவர்களுக்காக 800 இன்ஸ்டிடியூஷன் நமது மத்திய அரசு தேர்ந்தெடுத்துள்ளது. இதற்கு 3500 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அதற்கு உங்களது குடும்ப வருமானம் 8 லட்சம், 8 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் 10 லட்சம் வரை கல்வி கடன் பெறலாம். இதற்கான வட்டி 3% வரை மட்டுமே இருக்கும். மார்டோரியம் பீரியட், இதுவே உங்களது வருமானம் 4.5 லட்சமாக இருந்தால் மார்டோரியம் பீரியடில் வட்டி இருக்காது. இதனால் சுமார் 22 லட்சம் மாணவர்கள் இந்தியா முழுக்க பயன்பெறுவர். கோவை பீளமேட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 26ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு திறந்து வைக்க உள்ளார். பின் பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டம் மற்றும் பொறுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளது. பின் மாலை 5:30 மணிக்கு ஈஷா யோகா மையத்தில் நடக்கவுள்ள சிவராத்திரி விழாவில் பங்கேற்கிறார்.
பின் இரவு 8 மணிக்கு விமானத்தில் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். வாகனங்களின் ஃபாஸ்டேக் கட்டணம் வசூலிப்பதற்கு NPCI எனப்படும் தேசிய பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா புதிய விதிகளை வகுத்துள்ளது. இன்று முதல் KYC மூலம் வாடிக்கையாளர்களின் அடையாளம் மற்றும் முகவரியை ஃபாஸ்டேக் வங்கி கணக்குகளில் முறையாக பதிவு செய்யாத வாகனங்கள் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் சேஸ் எண் பதிவு எண்களுக்கு இடையே RTO ஆவணங்களில் ஒற்றுமை இல்லாத வாகனங்களும் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்ட வாகனங்களுக்கு இன்று முதல் 2 மடங்கு அபராதம் விதிக்கப்பட உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915. மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.